சர்ச்சை, சண்டை, காதல், நட்பு என அனைத்தும் கலந்ததுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. நூறு நாட்கள் வெளியுலக தொடர்பு எதுவுமின்றி அங்கிருக்கும் சவால்களை போட்டியாளர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதில் இறுதி வரை சென்று டைட்டில் ஜெயிக்கும் போட்டியாளருக்கும் ஐம்பது லட்சம் பரிசு தொகையும் வழங்கப்படும். இதுவரை தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சி எட்டு சீசன்கள் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. தற்போது அதன் ஒன்பதாவது சீசன் கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிகழ்ச்சி இருபது போட்டியாளர்களுடன் தொடங்கியது. இதில் முதல் நான்கு வாரம் நடைபெற்ற எலிமினேஷனில் பிரவீன் காந்தி, அப்சரா, ஆதிரை, கலையரசன் ஆகிய நான்கு பேர் எலிமினேட் ஆகினர். இதையடுத்து ஆட்டத்தை மேலும் விறுவிறுப்பாக நான்கு வைல்டு கார்டு போட்டியாளர்களை உள்ளே அனுப்பினார் விஜய் சேதுபதி. அவர்கள் உள்ளே வந்ததும் அனைவரையும் டார் டாராக கிழித்தனர். இதனால் ஆட்டம் சற்று சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சியில் முதன்முறையாக ஒரு ஜோடியை வைல்டு கார்டு போட்டியாளராக உள்ளே அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா தான். இவர்கள் இருவரும் சின்ன திரை சீரியல்களில் நடித்து பிரபலமானார்கள். இவர்களுக்கு திருமணமாகி இரட்டை பெண் குழந்தைகளும் உள்ளனர். இதையடுத்து சீரியல் நடிகை திவ்யா கணேஷும் சீரியல் நடிகர் அமித் பார்கவும் பிக் பாஸ் வீட்டுக்குள் என்ட்ரி கொடுத்தனர். இதில் திவ்யா கணேஷ் சன் டிவியில் தான் நடித்து வந்த அன்னம் சீரியலை விட்டு விலக்கிவிட்டு பிக் பாஸுக்குள் சென்றார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வரும் போட்டியாளர்களுக்கு புகழ் கிடைப்பது மட்டுமின்றி சம்பளமும் அதிக அளவில் கொடுக்கப்படும். இந்த சீசனில் பெரும்பாலும் புதுமுகங்கள் இருந்ததால் கம்மியான சம்பளமே ஏராளமானோர் பெற்று வந்தனர். ஆனால் அவர்களை விட வைல்டு கார்டு போட்டியாளராக உள்ளே வந்தவர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சாண்ட்ராவுக்கு மட்டும்தான் கம்மியான சம்பளம், மற்ற அனைவருக்குமே நல்ல சம்பளம் வழங்கப்பட்டு உள்ளதாம். சாண்ட்ராவுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறதாம். இதற்கு அடுத்தபடியாக திவ்யா கணேஷுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் சம்பளம் வழங்கப்படுகிறது. அதே போல் அமித் பார்கவுக்கும் ரூபாய் இருபதாயிரம் ஒரு நாள் சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வைல்டு கார்டு போட்டியாளர்களிலே அதிகம் சம்பளம் பிரஜனுக்கு தானா. அவருக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் சம்பளம் வழங்கப்படுகிறதா. இந்த சீசனில் தற்போது பிக் பாஸ் வீட்டில் உள்ள போட்டியாளர்களில் அதிக சம்பளம் வாங்குவது பிரஜன் என்பது குறிப்பிடத்தக்கது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் முதல் ஏழு சீசன்களை கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். பின்னர் அரசியல் மற்றும் சினிமாவில் பிஸியானதால் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக அறிவிக்கும் அவருக்கு பதிலாக புதிய தொகுப்பாளராக களமிறங்கினார் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இவர் எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கிய விதம் அனைவரையும் கவர்ந்திருந்தது. கமல்ஹாசனின் ஸ்டைலில் இருந்து தனித்து இருந்ததால் விஜய் சேதுபதியை ஒரு தொகுப்பாளராக மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இதனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசனை தொகுத்து வழங்கும் பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டது. கமல்ஹாசன் போட்டியாளர்களுடன் வார வாரம் பேசுகையில் அவர்களின் நிறை குறைகளை சுட்டி காட்டுவாரே தவிர மற்றபடி வெளியே என்ன நடக்கிறது என்பதை சொல்லவே மாட்டார். ஆனால் விஜய் சேதுபதி அப்படியே உல்டாவாக செய்து வருகிறார். வெளியே நடப்பதை சொல்லி ஆட்டத்தையே குழப்பி விடுகிறார். உதாரணத்துக்கு இரண்டாவது வாரத்தில் கானா வினோத் மற்றும் திவாகர் செய்த காமெடி மிகவும் நேச்சுரலாக இருந்தது. அப்படியே விட்டிருந்தால் அந்த காமெடி தொடர்ந்திருக்கும். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் காமெடி வெளியே வைரல் ஆனதாக கூறிவிடம் அதன் பின் அவர்கள் இருவருக்கும் இடையே சண்டைதான் வந்ததே தவிர காமெடி வரவில்லை. சில இக்கட்டான சூழல்களை விஜய் சேதுபதியால் கையாள முடியவில்லை என்கிற விமர்சனமும் உள்ளது. அதேபோல் உள்ளே போட்டியாளர்கள் தரைக்குறைவாக பேசுவதை கண்டிக்க தவறியுள்ளதையும் சுட்டி காட்டி வரும் ரசிகர்கள் இந்த சுச்சுவேஷன்களை கமல்ஹாசன் சிறப்பாக கையாள்வார் என்றும் தயவு செய்து அவரையே தொகுப்பாளராக கொண்டு வருமாறும் கூறி வருகின்றனர். தொடர்ந்து நெகட்டிவ் விமர்சனங்கள் வருவதால் விஜய் சேதுபதியும் இந்நிகழ்ச்சியை விட்டு விலகும் முடிவில் இருப்பதாக ஒரு தகவல் உலா வருகிறது. ஒருவேளை அது உறுதியானால் இதுவே விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் கடைசி சீசனாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அப்படி நடந்தால் அவருக்கு பதில் கமல்ஹாசன் வருவாரா அல்லது வேறு நடிகர்கள் வருவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.